அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு ஒன் பாட் ரைஸ் தான். சிறுதானியமான வரகரிசி தான் எடுத்திருக்கேன். வரகரிசியில் சாம்பார் சாதம். ஒரு கப் வரகரிசி, அரை கப் துவரம்பருப்பு. ஸோ அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம் நம்ம. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம வந்து சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். தனியாக சாம்பார் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியும் பண்ணலாம். இது கொஞ்சமாக செய்கிறதுனால ஒரே பாட்டில் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் இப்படி செய்கிறேன். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. ஸோ ஊற வச்சுருக்க அரிசி பருப்பில் நாம் காயெல்லாம் போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் மிளகாய் பொடி இது எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் புளியும் ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி ஊற்றிட்டு அது கொஞ்சம் கொதிச்சோடனே நம்ம கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி விசில் போட்டு விட்டோம்னா ஒரு 3 விசில் ஒரு நல்லா ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த 3 விசில்லையே அது நல்லா வெந்து வந்துடும். இல்லாட்டி எக்ஸ்ட்ராவும் ஒன்று வச்சுக்கலாம். ஸோ அது வெந்ததுக்கப்புறமா எடுத்து அதை நம்ம தாளிச்சோம்னா, ஸோ இது நல்லாவே வெந்து வந்திருக்கு. ரொம்ப கலந்தோம் அப்படின்னா இந்த முருங்கைக்காயெல்லாம் உடஞ்சிரும். ஸோ இது நல்லா அந்த பருப்பு அரிசி எல்லாமே வெந்துருச்சு. ஸோ கொஞ்சம் எண்ணெய், அதுலேயே கூடவே நெய்யும் ஊற்றி கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அதுலேயே கொஞ்சமாக பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே சாதத்தில் எடுத்து கொட்டி கலந்தால் நமக்கு ஒரே பாட்டில் ரொம்ப சிம்பிளான சிறுதானிய வரகரிசி சாம்பார் சாதம் ரெடி. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி நாம் பரிமாற வேண்டியது தான். வாங்க சாப்பிட்லாம். நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.